சவுதி அரேபியாவிற்கு பணி நிமித்தமாக வருகிற வெளிநாட்டவர்களுக்கு கல்வி தகுதி மற்றும் தொழில்முறை சரிபார்ப்பு, அதில் இருக்கும் சிக்கல்கள் பற்றிய செய்தியை நம்முடைய சேனலில் ஏற்கனவே நாம் பகிர்ந்திருந்தோம். அதனைத் தொடர்ந்து நம்முடைய சப்ஸ்கிரைபர் ஒருவர் இது தொடர்பான ஆடியோவை நம்முடன் பகிர்ந்துள்ளார். இதோ உங்களுக்காக.
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. என்னுடைய பேர் ரஃபீக்கு. நான் புதுவை மாநிலம் காரைக்காலை சேர்ந்தவன். நான் கடந்த பத்து வருஷமாக ஜித்தாவில் நான் வீட்டு டிரைவராக வேலை பார்த்தேன். இப்போ நான் ஒரு ஒரு வருடத்துக்கு முன்பு இந்த வேலையை நான் வந்து கேன்சல் பண்ணிவிட்டு இப்போ புதிய விசாவில் கம்பெனி விசாவுக்கு அப்ளை பண்ணி மெடிக்கல் முடித்த பிறகு எனக்கு இந்த மாதிரி நீங்கள் வந்து இங்கே டெஸ்ட் எழு எழுதி ஆகணும் அப்படிங்கிறது கட்டாயம் சட்டம் போட்டாங்க, நீங்கள் எழுதி ஆகணும்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அது அப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, அது வந்து சென்டர் வந்து இந்தியாவில் நான் அப்ளை பண்ணும்போது ராஜஸ்தானில் ஜெய்ப்பூர்லேருந்து நூறு கிலோமீட்டர் சிக்கருங்கிற ஊரில் மட்டும்தான் அந்த சென்டர் இருக்குது, சவுத் இந்தியாவில் இது வரைக்கும் யாரும் எடுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுக்கு அந்த அப்பாயின்மெண்ட்டுக்கு ஐம்பது டாலர், அந்த டெஸ்ட்டு நம்ம அட்டன் பண்ணுறதுக்கு ஐம்பது டாலர் அமெரிக்கன் டாலர் நம்ம வந்து ஃப்ரீயாக கட்டணும். இது இல்லாமல் ஒரு நீங்கள் ஒரு தடவை ஃபைல் ஆகிட்டிங்கன்னா அடுத்ததும் ஒவ்வொரு தடவையும் ஐம்பது ஐம்பது டாலர் நீங்கள் கட்டணும். இது ஒன்று. ரெண்டாவது வந்து இப்போ வந்து ரெண்டு சென்டர் கொடுத்துருக்காங்க நேற்று வரைக்கும். நேற்று வரைக்கும் ரெண்டு சென்டர்னா அஜ்மீரோ அதுவும் ராஜஸ்தான் தான், ப்ளஸ் வந்து சிக்கருங்கிற ஊர் அதுவும் ராஜஸ்தான் தான். ரெண்டுமே ஜெய்ப்பூர் தொட தொடர்ந்தா இருக்குது. அதனால் நண்பர்கள் வந்து புதிய விசால வரவங்க இந்த இந்த டிரைவர், கார் டிரைவர், ஹவுஸ் டிரைவருக்கு தேவையில்லை, வீட்டு பணியாளருக்கு இந்த எக்ஸாம் தேவையில்லை, ஆமில் ஆயுதி லேபர் விசாக்கு இது தேவையில்லை. மற்றபடி நீங்கள் எந்த விசால வந்தாலும் இந்த எக்ஸாமு, அது சம்மந்தப்பட்ட எக்ஸாமை அட்டன் பண்ணி தான் ஆகணும். பட் வந்து இந்த கொத்தனார் கார்பெண்டர் வேலைக்கு வரவங்களுக்கு சென்னையிலே இருக்குது, சென்னை, கேரளா, எர்ணாகுளம், கொச்சின்ல இருக்குது. பட் டிரைவர் விசாக்கு வரவங்களுக்கு மட்டும் ஸ்டில் now அந்த எக்ஸாம் சென்டர் வந்து ஒன்லி ராஜஸ்தானில் மட்டும்தான் இப்போதைக்கு இருக்கு. மேபி அடுத்த ரெண்டு மாசத்துலயே மூணு மாசத்துலயே கேரளால வரலாம், கர்நாடகாவில் வரலாம், எங்க சென்னையில வரலாம், தெரியல. பட் வந்து இப்போதைக்கு வரது வந்து ஒன்லி ராஜஸ்தான்ல மட்டும்தான் இருக்குது. என்ன கேள்வி கேட்குறேன்னா பதினஞ்சு கொஸ்டின் கேட்குறாங்க. அது வந்து டிரைவிங் சம்மந்தப்பட்டது கேள்வி கேட்குறாங்க. அது ஒன்லி சிக்னல் சிம்பிள்ஸ் மட்டும் இல்லை, சரிங்களா? சிக்னல் சிம்பிள்ஸ் மட்டும் இல்லை, அந்த டிரைவிங் மொத்தமாக கேள்வியாக கேட்குறாங்க. டிரைவர் எப்படிப்பட்ட ட்ரெஸ் உடை அணியணும், டிரைவர் கஸ்டமர்கிட்ட எப்படி இருக்கணும், அந்த மாதிரி சில டிஃபிகல்ட்டான கொஸ்டின்ஸு. அது இங்கிலீஷ் நாலேஜ் உள்ளவங்க, கிராமர் இங்கிலீஷ் படித்தவங்களுக்கு அது புரியும். நார்மலாக இங்கிலீஷ் படிக்கிறவங்களுக்கு அந்த கேள்விகள் புரிய மாட்டேங்குது, சரியா? சில பேர் இங்கிலீஷ் மட்டும் படிப்பாங்க, எழுதுவாங்க, பட் வந்து அந்த அர்த்தம் என்னன்னு புரியாது. அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த எக்ஸாம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. பதினஞ்சு கேள்வி கேட்குறாங்க. ஒவ்வொரு கேள்விக்கு ரெண்டு நிமிஷம் டைமு, மொத்தம் பதினஞ்சு கேள்விக்கு அரை மணி நேரம் நமக்கு டைம் கொடுக்குறாங்க. அது ஒன்று. ரெண்டாவது அந்த ரோட் டெஸ்ட்டுன்னு வைக்கிறாங்க. அங்கே உள்ள யார்டில் வண்டியை ஓட்டி காமிக்கி பார்க்கிங், நம்ம சவுதி ஆஸ் யூஷுவல் சவுதியில் நம்ம எப்படி லைசன்ஸ் எடுத்தோமோ அது மாதிரி பாக்ஸ் பார்க்கிங் இருக்குது. வண்டியை ஓட்டி காமிக்கணும், ரிவர்ஸ் எடுக்கணும். இதை மீறி அந்த இன்ஜினை திறந்து மெக்கானிக்ஸ் சம்மந்தப்பட்ட கேள்வியும் கேட்குறாங்க.
என்கிட்ட கேள்வி கேட்டது வந்து கிளச்சு ஆயில் எங்கே ஊற்றுவீங்க அப்படின்னு ஒரு கேள்வி. அதே மாதிரி நீங்கள் வந்து ரீஃபில் வந்து ஸ்டேரிங் ஆயில் ரீஃபில் பண்ணக்கூடியதா, பண்ணலாமா? நான் என்ன செஞ்சுட்டேன், டக்குன்னு எனக்கு வந்து I am coming from Tamil South India, so I can't speak Hindi அப்படின்னு சொல்லிட்டு நான் அவன்கிட்ட இங்கிலீஷில் பேசுனதுனால என்கிட்ட ஒரு கேள்வி ரெண்டு கேள்வியோட நிப்பாட்டிட்டான். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நிறையா இருக்குது. என் கூட வந்தவங்க எனக்கு முன்னாடி அஞ்சு நாளைக்கு போனேன். தஞ்சாவூர் ஐயம்பேட்டை சேர்ந்தவங்க ரெண்டு பேர் போனாங்க. அங்கே போய் ஒரு ஆள் பாஸ் பண்ணிட்டாப்புல, ஒரு ஆள் ஃபெயிலு. அதனால அவர் திருப்பியும் இந்தியாவுக்கு இது நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு பதினஞ்சு நாள் கழிச்சு திருப்பி ரீ அப்பாயின்மெண்ட்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதனால பல கஷ்டங்கள் இருக்கு. வரக்கூடிய சகோதரர்கள் எல்லாத்தையும் தயார் பண்ணிக்கிட்டு இன்ஷா அல்லாஹ் போங்க. ஆ ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மேலும் இது போன்ற தகவல்களுக்கு சவுதி நியூஸ் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி.